இன்னைக்கு நம்ம பார்க்க போற மருத்துவ குறிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை பாத்தீங்கன்னா புரோஸ்டேட் வீக்கம். இந்த புரோஸ்டேட் வீக்கத்துக்கு எளிதாக தயார் பண்ணக்கூடிய ஒரு சில மருந்துகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த மூலிகையின் பேர் தான் பொடுதலை. புரோஸ்டேட் வீக்கத்துக்காக நம்ம பயன்படுத்த போற முதல் மருந்து இது பொடுதலை. பொடுதலை வந்து சமூலமா நீங்க எடுத்துக்கணும். இரண்டாவது மருந்து வந்து பாத்தீங்கன்னா வல்லாரை. வல்லாரையும் வந்து சமூலமா எடுக்கணும். மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி. இது மூணுமே சம அளவுல எடுத்து இதை நிழல்ல காய வச்சு நல்லா ஃபைன் பவுடரா எடுத்துங்க. எடுத்துட்டு இது எப்படி நம்ம மருந்தாக பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, காலையில வெறும் வயிற்றுல ஒரு சுரக்காய் ஒரு சுரக்காய் எடுத்து அதனோட ஒரு கிளாஸ் ஜூஸ் நீங்க எடுங்க. எடுத்துட்டு இந்த வல்லாரையும் இந்த பொடுதலையும் கரிசலாங்கண்ணியும் சேர்ந்து எடுத்த அந்த சூர்ணத்தை வந்து ஒரு கிராம் அளவு அந்த சுரக்காய் ஜூஸ்ல போட்டு காலையில வெறும் வயிற்றுல நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த புரோஸ்டேட் வீக்கம்ன்ற பிரச்சனையிலேருந்து நீங்க விடுபடலாம். இது ஒரு அனுபவமான மருத்துவ குறிப்பு. அனைவரும் இதை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.